கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சகரியா இரண்டு ஐந்து. நான் அதற்குச் சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன். Zechariah two verse five. I will be a wall of fire all around her and I will be the glory in her midst. அன்பான சகோதர சகோதரிகளே, உலக மனிதர்களின் பாதுகாப்பு நமக்கு நிரந்தர பாதுகாப்பு அல்ல. கட்டிடங்கள் நமக்கு சிறந்த பாதுகாப்பு அல்ல. கர்த்தரே நமது பாதுகாப்பு. கர்த்தர் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாய் பாதுகாப்பதாக இன்று வாக்களிக்கிறார். ஆம், கர்த்தர் நம்மை பாதுகாத்து அவர் மகிமையாக இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வசனத்தை நாம் விசுவாசிப்போம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு புறப்பட்டு வருகிற வழியிலே தேவன் அவர்களுக்கு பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் வழிகாட்டினார், பாதுகாத்தார். சேதம் அணுகாது பாதுகாத்து வந்தார். யோசுவா தனக்கு எதிரே போரிட்ட முப்பத்தோரு ராஜாக்களையும் கர்த்தருடைய பாதுகாப்பினால் முறியடித்தார். அந்த முப்பத்தோரு ராஜாக்களும் யோசுவாவை மேற்கொள்ள முடியவில்லை. கர்த்தர் யோசுவாவை பாதுகாத்ததால் மிகப்பெரிய வெற்றி அவனுக்கு கிடைத்தது. புதிய ஏற்பாட்டிலே பவுலப்போஸ்தலன் சென்ற இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை பாதுகாத்தார். கப்பலிலிருந்து கடலுக்குள் விழுந்து மெலித்தா தீவில் ஒதுங்கிய போது பாம்பு பவுலை கடித்த போதிலும் அதை தீயில் உதறி போட்டு எந்த தீங்கும் அணுகாது கர்த்தர் பாதுகாத்தார். மிகப்பெரிய சாட்சி அந்த இடத்திலே அவனுக்கு கிடைத்தது. அற்புதங்களும் அந்த இடத்திலே நடந்தது. இன்று உங்களையும் என்னையும் பாதுகாக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை எல்லா சூழ்நிலையிலும் பாதுகாக்க வல்லவர். கர்த்தரை முழுவதுமாய் நாம் சார்ந்து கொள்வோம். ஆமென். அக்கினி மதிலாய் இருப்பவரே, பாதுகாப்பவரே, மகிமையாக விளங்குவேன் என்று திருவுள்ளம் பற்றினவரே, தர்மையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். செயற்கையாக பால் உற்பத்தி செய்த தொழிற்சாலைக்கு சீல் வைக்கப்பட்டதற்காக நன்றி. உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்து மக்களுடைய உயிருடன் விளையாடுகிற மக்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். அவர்கள் இது போன்ற காரியங்களில் ஈடுபடாதபடி இருக்க தேவனேர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, பண ஆசை ஒழித்து போடும், இருக்கிறவைகள் போதும் என்று எண்ண கிருபை செய்யும். உணவுப் பொருட்களில் கலப்படம் செய்கிற மக்கள் மனம் திரும்ப ஒரு தருணத்தை கொடுத்தருளும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.